சிதம்பரத்திற்கு அமித்ஷா கொடுத்த Assignment, வை தெரியாது வீழ்பிதுங்கி நிற்கும் விசிகா மற்றும் அதிமுக. ஆமாங்க, சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி மிகவும் பரபரப்பான ஒரு சூழ்நிலையை எட்டியிருக்கு. அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் அதை ஒட்டியே இருக்கிறது. இன்றைய காணொலியில் நம்ம அதை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் நினைச்சிட்டு இருக்கான். வேட்டி இந்த மனுஷன்.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தமிழ் மீது சத்தியம் என்று சொல்றேன். இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.
காங்கிரசுடைய தலைவர் அண்ணன் KS அழகிரி ரயில்வே தண்டவாளத்தில் நின்று வந்தார்.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி ஒரு தனி தொகுதி. கடந்த முறையே இந்த தொகுதியில் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றார். ரொம்ப சொற்பமான வாக்கு வித்தியாசத்தில் நீண்ட இழுபறிக்கு அப்புறம் தான் அவர் வந்து அந்த வெற்றியை வந்து பதிவு செஞ்சிருந்தார். இந்த முறையும் அதே தொகுதியை அவர் வந்து பெற்றிருக்கார். ஆனால் நம்ம கடந்த காலங்களில் என்ன பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இந்த தொகுதியை அவர் வாங்க மாட்டார், திருவள்ளூர் தனி தொகுதியை தான் வாங்க போகிறாருன்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அதேமாரி அவர் மீண்டும் இதே தொகுதியை பெற்றிருக்கார். அது மட்டும் இல்லாத இரண்டு தனி தொகுதிகள் பெற்றிருக்கார். அதில் வந்து பார்த்திங்கன்னா சிதம்பரம், அடுத்ததாக விழுப்புரம், இந்த ரெண்டு தொகுதியுமே இப்போ அவர் கேட்டு வாங்கியிருக்காரு. இந்த இரண்டு தொகுதியிலுமே அவர் வெற்றி பெற்றால் மட்டுமே கட்சி வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறும். தன்னுடைய சின்னத்தையும் அவர் தக்க வைக்க முடியும். இந்த சூழ்நிலையில தான் இந்த தேர்தல் களம்ன்றது நகர்ந்துகிட்டு இருக்கு. இதில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியை நேருக்கு நேராக பாமகவோட போட்டி இருக்குன்னு எல்லாரும் எதிர்பார்த்த நிலையில் பாமக தங்களுக்கு அந்த தொகுதி வேண்டாம், தங்கள் தரப்புலேருந்து அவங்க வச்ச பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி அது தேர்தல் சமயத்தில் பாமகவின் மீது பழி போட வேண்டியிருக்கும், அதனால் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும், அது எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி பாஜகவிடம் அந்த தொகுதியை விட்டு கொடுத்ததாக பேசப்படுகிறது. பாஜக இந்த தொகுதியில் மிகவும் தீவிரமாக களமாடிட்டு வருது. ஒவ்வொரு கிராமம் கிராமமாக பெண் வேட்பாளரை அறிவிச்சதும் இல்லாத கிராமமாக அந்த பெண் வேட்பாளர் போயிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு கிராமத்துக்குள்ள அந்த வேட்பாளர் உள்ளே போகும்போது அவங்கள வழிமறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த நிர்வாகி ஒருவர், நீங்கள் கிராமத்துக்குள்ளேயே ஓட்டு கேட்க வரக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு அராஜகமான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காரு. இதனை அடுத்து இந்த தகவல் மேலிடம் வரைக்கும் போயிருக்கு. பாஜகவுடைய பெண் வேட்பாளருக்கே இந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்றது பாஜகவோட மேலிடத்துக்கு இது போயிருக்கு. இந்த நிலையில தான் அமித்ஷா அவர்களின் இந்த அண்ணாமலை அவர்கள் கோவையில் ஜெயிக்கிறாரோ இல்லையோ, சிதம்பரத்தில் நாம் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு அசைன்மெண்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கிறதா பேசுகிறாங்க. இது வந்து கசிய தொடங்கியிருக்கு. இப்போ இருக்கிற களம் வந்து இன்னும் வந்து மிகவும் தீவிரமாக பாஜகவின் பக்கம் செல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதாக பேசப்படுது. அது மட்டும் இல்லாத திமுகவில் இருக்கக்கூடிய அந்த கட்சியை சார்ந்த வன்னியர்கள் கூட இப்போது பாஜக பக்கம் நிற்பதாக தகவல்கள் வந்து சேர்கிறது. இது மட்டும் இல்லாத அதிமுகவுடைய வன்னியர்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தொகுதியில் எப்படியாவது திருமாவளவனை வீழ்த்திவிட்டு அந்த இடத்திற்கு பாஜக வர வேண்டும் என்பது தான் அங்கே இருக்கிறவங்களுடைய எண்ண ஓட்டமாக இருக்குது. இப்போ இந்த களம் இதை நோக்கி தான் பயணிக்குது. தேர்தல் நெருங்க நெருங்க இந்த களம் இன்னும் சூடு பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. கண்டிப்பாக இந்த தொகுதியில் பாஜக வென்றே ஆக வேண்டும் அப்படின்றதுக்கு முக்கியமான காரணங்களை அவங்க முன்வைக்கிறாங்க. கடந்த முறை இந்த தொகுதிக்கு திருமாவளவன் அவர்கள் பெரிதாக எதுவும் செய்யவில்லை. அது மட்டும் இல்லாது கடந்த முறை காட்டிலும் நிறைய அந்த பகுதிகளை சார்ந்த கோவில்கள் நடைபெற்ற விஷயங்களுக்கு ஆதரவாக எதுவுமே குரல் கொடுக்கவில்லை. இப்போது கோவில் கோவில்களாக செல்றாரு அப்படின்ற அந்த வார்த்தையும் அவங்க முன்வைக்கிறாங்க. அந்த நானும் ஒரு பட்டியலின பெண்ணு தான், நானும் உங்கள் சாதியை சேர்ந்த பெண்ணு தான், ஆனால் நம்மளை எல்லாரும் வன்முறையாளர்களாக சித்தரிக்கிறாங்க, நீங்களும் இப்போ வன்முறையை பண்ணுறீங்களேன்னு அந்த பெண் வேட்பாளர் அவர்கள் திருமாவளவன் கட்சியை சார்ந்த விசிக கட்சியை சார்ந்த நிர்வாகியை பார்த்து இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. அந்த இடம் மிகவும் பரபரப்பாக ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாத தேர்தல் நெருங்க நெருங்க சில விஷயங்கள்லாம் வெளியில் வர அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேணும்னா வாக்குக்கு பணம் கொடுக்கறத எந்த விதத்தில் தடுக்க போகிறாங்க, வாக்குக்கு பணம் கொடுக்காம எப்படி இது வந்து வெற்றியை வந்து நோக்கி போக போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் வந்து சுவாரஸ்யமாக இருக்க போகுது. இன்னும் சொல்லப்போனால் இப்போது ஸ்டார் வேட்பாளர் அப்படின்னு நம்ம பார்க்குற தொகுதிகளில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி ஒரு மிகப்பெரிய ஸ்டார் வேட்பாளர் தொகுதி. அந்த தொகுதியில் தான் இப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருது. இன்னும் இருக்கக்கூடிய நாட்களில் இந்த தேர்தல் களம் என்பது வேறு மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்தி இந்த வெற்றி பாஜகவின் வசம் செல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதாக பேசப்படுகிறது. ஆனாலும் திருமாவளவன் இந்த இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றால் மட்டுமே தன்னுடைய கட்சியின் அங்கீகாரம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தீவிரமான ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கு. இந்த ரெண்டு தொகுதிகளும் கைப்பற்ற வேண்டும் என்பதில் முனைப்பாக இருக்கிறாங்க. வேற எந்த தொகுதிக்கும் அவங்க வந்து பிரச்சாரத்துக்கு போன மாதிரி தெரியல. ஏன்னா திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள், அவர் வந்து இந்த தொகுதியிலேயே தான் தொடர்ந்து களமாடுறாரே தவிர மற்ற தொகுதிகளுக்கு சென்று அவரால் வந்து வாக்கு சேகரிக்க முடியல. ஏன்னா இவரோட வெற்றியை அவர் தக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு முனைப்பில் போயிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாத திமுகவுடைய நிர்வாகிகள் என்ன பண்ணுறாங்க, அந்த தொகுதியிலே பானைகளை வரைகிறாங்க, சின்னங்களை வரைகிறாங்க. அந்த இடத்துல அவருடைய பெயர்களையே விட்டு விட்டு அந்த இடத்துல அந்த சின்னத்தை வரைகிறாங்க, ஓட்டு கேட்குறாங்க. இதுவுமே மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை கொடுத்துருக்கு தொல் திருமாவளவன் அவர்களுக்கு. ஏன்னா இவரோட பேருமே கிடையாது, அதே நேரத்தில் சின்னத்தில் இவங்களோட கலருமே கிடையாது. ஸோ நவீன தீண்டாமையை இவங்க கடைபிடிக்கிறாங்களோ, நமக்கு வெற்றிக்கு இவங்க பாடுபடலையோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. திமுகவுடைய ஒன்றிய நகர பொறுப்பாளர்களும் கூட மறைமுகமாக பாஜகவுக்கு வேலை செய்வதாக தகவல்கள் வந்து கொண்டு இருக்கிறது. அதனால் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும், அதாவது தமிழ்நாடு மட்டுமில்லை இந்தியாவே இந்த தொகுதியை கண்காணித்து கொண்டு இருக்கிறதுனே சொல்லலாம். ஸோ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த மாதிரியான ரிசல்ட் அப்படிங்கிறது தெரிய வரும். பார்க்கலாம். நம்மளும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நன்றி.